வணக்கம். வசிய மருந்து, இடுமருந்து, விஷபோஜனம் இதெல்லாம் என்ன, இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, ஒரு கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ வசப்படுத்துறதுக்கு, அல்லது உடன்படாத ஒரு பெண்ணை வந்து காதலிக்க வைக்கிறதுக்கு, அதே மாதிரி ஒரு ஆணை காதலிக்க வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி தன்னுடைய விருப்பத்துக்கு இணங்க வைப்பதற்கு, தகாத சில விஷயங்களுக்கு, இந்த மாதிரியெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் இந்த வசிய மருந்துங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. இந்த வசிய மருந்து அப்படிங்கிறது வந்து எதை வச்சு செய்கிறாங்க, அதில் என்ன இருக்குது, அது என்ன, அதில் உள்ள கண்டென்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி யாரும் யோசிக்கிறது கிடையாது. இன்னைக்கு பல முறைகளில், பல விதங்களில், பல மூலிகைகளை பயன்படுத்தி தவறான முறைகளிலும் இந்த வசிய மருந்துங்கிற ஒரு பொருளை இவங்க தயார் பண்ணி இது இவ்வளோ விலை அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. உடனே வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் உள்ளவங்க அந்த ஓ இதை போட்டால் வசியம் ஆயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி அதை வாங்கி பயன்படுத்திக்கிறாங்க. இதை வந்து அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, விஷபோஜனம் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன விஷபோஜனம்? விஷபோஜனம்னா என்ன அப்படின்னா, போஜனம்னா சாப்பிட்றது, விஷம், இந்த இடுமருந்து வசிய மருந்துங்கிறது தான் விஷம்னு சொன்னாங்க, விஷ போஜனம்னு சொன்னாங்க. அப்போது அது சாப்பாட்டில் கலந்து அதை உள்ளுக்கு கொடுத்துருவாங்க. அப்போ அது வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுனால அது போஜனம், விஷ போஜனம். அந்த வசிய மருந்துல என்ன இருக்கு அப்படின்னா, சில விஷத்தன்மை மிக்க மூலிகைகள் இருக்கு. அந்த மூலிகைகளுக்கு வசியத்தன்மை இருக்கும். அந்த வசியத்தன்மை மிக்க மூலிகைகளை நம்ம காப்பு கட்டி அதுக்கான முறைகள் அந்த மூலிகைகளை எடுத்து அதை அரைத்து அதில் சில பொருட்களை குழிநரி, இந்திரகோபம், இந்த மாதிரி வந்து வசியத்தன்மை உள்ள பூச்சி இனங்களை வந்து அதனுடைய எந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம செய்கிறோமோ அந்த ஒரு தன்மை உள்ள பூச்சிகளை சேர்த்து அரைச்சி அதை அந்த பவுடரை வந்து சம்பந்தப்பட்ட ஆணுக்கோ சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கோ, ஆண் என்றால் சில விஷயங்களை கலந்து, பெண் என்றால் சில விஷயங்களை கலந்து அதை வந்து உள்ளுக்கு உணவுப் பொருட்களில் கலந்து கொடுத்துட்றாங்க. இதுதான் வசிய மருந்து. இந்த விஷயங்கள் உள்ளுக்கு போகும்போது அது இப்போ ஒரு ஆணுக்கு கொடுத்துருந்தா அந்த ஆண் என்ன செய்யறான்னா அந்த பெண்ணை நாடி வருவான். அதே மாதிரி அது ஒரு பெண்ணுக்கு கொடுத்துருந்தான் அப்படின்னா அந்த பெண் வந்து இந்த ஆணை தேடி வருவாள். இதுதான் அந்த வசியம் என்கிற ஒரு விஷயம். இது இன்னைக்கு செய்யலாமா செய்யக்கூடாதா, இது என்ன பண்ணுது, இதனுடைய விளைவுகள் என்ன, இந்த மருந்தை உள்ளுக்கு கொடுத்த பிறகு அதனுடைய விளைவுகள் என்ன, இதெல்லாம் யாரும் யோசிக்கிறோமானா நிச்சயமா கிடையாது. யோசிக்கிறதே கிடையாது. வசிய மருந்து அவ்வளவுதான், அவன் நமக்கு கண்ட்ரோல் ஆகணும், அவன் நமக்கு கண்ட்ரோல் ஆகணும், அவன் நம்ம சொல்றதை கேட்கணும். இதுக்காக அந்த வசிய மருந்தை வாங்கி கொடுத்துறோம். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் மனைவிகள் கணவனுக்கு வசிய மருந்து போடுவதும், கணவன்மார்கள் மனைவிக்கு வசிய மருந்து போடுவதும் இன்னைக்கு ரொம்ப சகஜமா நடக்குது. இதனால என்ன நடக்குது அப்படின்னா, புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்புகள் மிக அதிகமாகுது அப்படிங்கிறது உண்மை, நிரூபிக்கப்பட்ட உண்மை. இது என்ன பண்ணுது, அதாவது அது குடல்ல போய் தங்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அது வந்து குடல்ல எந்த விஷயமே தங்காது, குடல்ல வந்து எதுவுமே தங்காது. ஆனா என்ன தங்கும் அப்படின்னா, அந்த உள்ள போகிற உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, வேற எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உள்ள அந்த டாக்ஸின்ஸ், விஷத்தன்மை, நச்சுத்தன்மை மிக்க அந்த கழிவுகள் அந்த குடல்ல படிந்து விடும். அது எங்க போய் மைன்யூட்டா படியுது அப்படின்னா, அந்த மலக்குடலும் பெருங்குடலும் சந்திக்கிற அந்த இடம் மிக மென்மையான ஒரு பகுதியில போய் அது அதிகப்படியான அளவு படிந்து, ஏற்கனவே படிந்திருக்கிற அந்த நச்சுத்தன்மை மிக்க அந்த கழிவுகளோட இதுவும் கலந்து அங்க வந்து புற்று நோயை உருவாக்கக்கூடிய கிருமிகளை இது உருவாக்கிடுது. நல்லா கவனிச்சு பாருங்க. யாரெல்லாம் வந்து புருஷனுக்கோ பொண்டாட்டிக்கோ வசிய மருந்து கொடுத்துருக்கீங்களோ அவர்களுக்கு பிற்காலத்துல ஒரு 50-55 வயதிலெல்லாம் புற்றுநோய் வெளியே தெரிய ஆரம்பிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். புற்றுநோயில் வந்து முடியும் இந்த விஷபோஜனம்.
வசிய மருந்து, இடுமருந்து, விஷபோஜனம் இதெல்லாம் பிரயோகம் பண்ணக்கூடாது.
அதனாலதான் நான் என்ன
இதெல்லாம் பிரயோகம் பண்ணக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்க கூடாது அப்படின்னா ஏன் இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க, ஏன் இதெல்லாம் இருக்குன்னு ஏன் தெரியப்படுத்தினாங்க அப்படி? அப்போ வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது வந்து பயன்படுத்தலாம், உபயோகப்படுத்தலாம், பிரயோகம் செய்யலாம். எப்போ அப்படின்னா, தவிர்க்கவே முடியாத ஒரு சந்தர்ப்பத்துல, எதற்குமே அடங்காத ஒரு கணவன், எதற்குமே கட்டுப்படாத ஒரு மனைவி, அடங்காப்படாரி மனைவி, அன்பு பாசம் அறவே இல்லாத ஒரு கணவன், அந்நிய பெண்களை தேடி போகும் கணவன், இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ல நம்ம இதை பயன்படுத்தலாம், தவறு இல்லை. பின் விளைவுகள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதை ஏற்றுக்கிற பட்சத்துல இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம், சின்ன சின்ன ஒரு பிரச்சனைக்கெல்லாம் உடனே ஒரு வசிய மருந்து, மனைவி வந்து கணவனுக்கு வாங்கி போட்டுறா, கணவன் வந்து மனைவிக்கு வாங்கி போட்டுறான். இது வந்து ரொம்ப அப்படியே சர்வசாதாரணமா நடக்குது. எப்படி அப்படி? சரி, ஒரு பெண் வந்து எப்படி ஆணுக்கு கொடுக்கிறாள்ன்னா, அந்த அந்த வசிய மருந்து பொடியை தன்னுடைய தீட்டு உதரத்தில் கலந்து, வியர்வையில், ரத்தத்தில் இதெல்லாம் கலந்து காய வைத்து, இன்னும் சொல்ல போனா யூரின்லையும் கலந்துக்கிறாங்க. இதெல்லாம் கலந்து இதை வந்து அந்த ஆணுக்கு உள்ளுக்கு ஒரு புளி இல்லாத குழம்பு, அந்த குழம்புல கலந்து உள்ள கொடுத்துட்றாங்க.
ஆண்கள் வந்து தன்னுடைய ரத்தம், தன்னுடைய இந்திரியம், தன்னுடைய வியர்வை, அழுக்கு, உடலில் தானாக உற்பத்தியாகி திரளக்கூடிய அழுக்குகளை திரட்டி இதெல்லாம் கலந்து பெண்ணுக்கு கொடுத்துட்றான். இப்போ வந்து இது எல்லாம் போய் உள்ளர என்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு விட்டுடுது. வசியம் பண்ணுதோ இல்லையோ புற்றுநோய் கிருமிகளை உருவாக்கிடுது உடம்புல. அதனால தான் தயவு செய்து அதாவது எல்லா இடத்திலும் இன்று சர்வசாதாரணமாக கிடைக்கக்கூடிய குறைந்த விலையில் சுலபமாக கிடைக்கக்கூடிய இந்த வசிய மருந்துகளை, விஷ போஜனத்தை தயவு செய்து பிரயோகம் செய்யாதீர்கள். செய்து அதாவது மனைவி தங்கிட்ட பாசமா இருக்கணும், கணவன் தங்கிட்ட அந்யோன்யமா இருக்கணும் அப்படின்னு கொடுக்கப்படுற இந்த வசிய மருந்து ஏற்படுத்துற பின் விளைவு புற்றுநோய். அப்போ வந்து அந்த அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் கொடுத்துட்டு கடைசியில மொத்தமா டோட்டலா உறவுகளை இழந்துட போறீங்க. அது புரியாம நீங்க இந்த வசிய மருந்துகளை வாங்கி பிரயோகம் செய்யாதீர்கள் என்று ரொம்ப தாழ்மையா நான் கேட்டுக்கிறேன்.